வணக்கம். உங்கள் Arivoli சேனலில் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் சமூகத்தில் சேருங்கள். கேம் சேஞ்சர் தமிழ் திரை விமர்சனம். இயக்கம் ஷங்கர். நாயகன் ராம் சரண். இனத்தைச் சேர்ந்தது அரசியல் த்ரில்லர். இயக்குனர் ஷங்கர் இயக்கிய கேம் சேஞ்சர் திரைப்படம் அரசியல் த்ரில்லராக உருவாகியுள்ளது. ராம் சரண் இரண்டு முக்கிய கதாபாத்திரங்களை செய்து இருக்கிறார். ஒன்று, ராம் நந்தன், சிரம் கோளாறு நிறைந்த அரசு அதிகாரி. இரண்டு, அவரது தந்தை அப்பன்னா. வலுவான அம்சங்கள். ராம் சரணின் நடிப்பு. அவரது ஆழமான பங்களிப்பு ரசிகர்களின் பாராட்டை பெற்றுள்ளது. அதிகாரி ராம்நந்தனாகவும் அவரது தந்தையாகவும் அவர் சவாலான கதாபாத்திரங்களை மிக நேர்த்தியாக வாழ்த்தியிருக்கிறார். எஸ் ஜே சூர்யா வில்லனாக. ராம்சரண் எதிரியாய் வரும் பொப்பிலி மோபிடேவி என்ற முதல்வர் கதாபாத்திரத்தில் எஸ் ஜே சூர்யா மிரட்டலாக இருந்தார். இசை தமன் எஸ் வழங்கிய பின்னணி இசை கதையின் உச்சநிலைகளை மேலும் உயர்த்தியிருக்கிறது. தீவிரமான குறைகள். சூழ்நிலை சீரற்றது. காதல் பாடல்கள் மற்றும் பிற பலக்கட்டங்களை செலுத்துவதால் திரைக்கதையின் மையம் சற்றே பாதிக்கப்படுகிறது. படத்தின் நீளமும் மந்தமாக இருப்பது. சில இடங்களில் கதையின் வேகம் குறைவாக தோன்றுகிறது. முக்கிய தகவல்கள். நானா ஹீரானா பாடல் தொழில்நுட்ப காரணங்களால் முதலில் நீக்கப்பட்டிருந்தாலும் ஜனவரி பதினான்காம் தேதி மீண்டும் சேர்க்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. Final Outlook. Game changer சிறந்த நடிப்பு, தொழில்நுட்ப தரம் மற்றும் அரசியல் சினிமா வடிவமைப்பால் பார்வையாளர்களுக்கு சிறந்த அனுபவத்தை தருகிறது. நன்றி நண்பர்களே. அறிவொளியுடன் தொடர்வோம். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்டில் பகிரவும், இந்த வீடியோவை லைக் செய்யவும் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் பகிரவும் மறக்காதீர்கள்.